ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு சின்னதாக இன்றைக்கி ஃப்ரைடே குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபேஸ் பேக் போடலாமா? ஓகே, அதுக்கு வந்து கஸ்தூரி மஞ்சள், காஃபி பொடி, ஹனி. நான் இன்னும் இதை பிரிக்கலை, இதில் இருக்குன்ற நம்பிக்கையில் வந்தேன். இதில் ஆனால் இல்லை, காலி. ஸோ அதனால் இதை பிரிக்கலாம். இதை பிரிச்சுட்டு அப்படியே போடலாம். டாபர் ஹனி தான் பை ஒன் கெட் ஒனில் டிமார்ட்டில் வாங்கினது. எப்போவுமே இது வந்துட்டு பை ஒன் கெட் ஒன் இருக்கும். எப்போவுமே இது வந்துட்டு பை ஒன் கெட் ஒன் இருக்கும். ஸோ ஒரு பாட்டில் இங்கே வச்சாச்சு, ஒரு பாட்டிலை நான் எடுத்துட்டேன். அப்படியே தீபம் ஆயில் இது, இதை இந்த பாட்டிலில் ஊற்றணும். காஃபி ஆற்றி வச்சா சூடாக இருக்குது, குடிக்கல. ஸோ இது காஃபி பொடியும் அப்படியே ஃப்ரெஷ் தான், டிமார்ட்லேருந்து வாங்கிட்டு வந்தது. டாட்டா செம்மையாக இருக்கும். Tata coffee grand grand classic செம்மையாக இருக்கும் இது. ஸோ இது எல்லாத்தையும் இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணுறோம். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல? வாவ், இது கொஞ்சம் இதில் போட்டுக்கலாம். ஸோ காஃபி காஃபி போட்டாச்சு. கொஞ்சமாக, ரொம்ப இல்லை, ஜஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சள்தூள். ஓகே, இது வந்து இதுவும் இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். கொஞ்சமாக ஹனி. வா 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 வா. ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணலாம். இது நல்லா குழச்சிருக்கேன், வரமாட்டேங்குது. இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் ஆரஞ்சு ஜூஸ் விடலான்னு பார்க்குறேன், வரமாட்டேங்குது. இதில் வந்துட்டு ஒரு நாலு ட்ராப்ஸ். ஏ என்னையா வரமாட்டேங்குது. ஆரஞ்சு இல்லை, அதனால சாத்துக்குடி ஜூஸ். ஓகே, இது நல்லா கலக்கிறேன் இருங்க. ஸோ இப்படி இப்படி கரைச்சி வச்சுட்டேன். ஸோ ஃபேஸ் பேக் ரெடி. நான் வந்துட்டு ஹனியை வந்துட்டு இதில் கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கிட்டேன், அதெல்லாம் கொண்டு அங்கேயே வச்சுட்டேன். ஓகே, டன் டன் இதை அப்படியே எடுத்து தடவ வேண்டியதுதான். தடவி காட்டுறேன். ஃபஸ்ட்டு காஃபி குடிச்சிட்டு வந்துடலாம். காஃபி குடிக்கணும், இந்த எண்ணெயை இதில் ஊற்றணும் தடவிக்கிட்டு. ஸோ நான் இந்த ஃபேஸ் பேக்கு தான் தடவ போகிறேன். தலையை கொண்டு போடாமல் விட்டுட்டு ஹனி போட்டிருக்கிறதுனால லிப்லெல்லாம் தடவலாம். இந்த சுருக்கம் வரும் பார்த்தீங்களா, அங்கே இப்படி இப்படி தடவுனீங்கன்னா சுருக்கம் கம்மியாகும். நமக்கெல்லாம் நாற்பது வயசு ஆயிடுச்சுல்ல. ஒரு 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 இது இருக்குது, ஒரு ஃபேஸ்க்கு வந்து ஏஜ் ஆகாமல், எனக்கு ஃபார்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு, ஏஜ் ஆகாமல் ஸ்கின்னு ஃபேஸ்க்கு மட்டும் எப்படி இருந்தாலும் அது வரும் தான். ஏஜ் ஆகாமல் தடுக்கிறதுக்கு ஒரு என்ன சொல்ற மசாஜ் இருக்குது. அந்த மசாஜ் நான் செஞ்சு ஒரு நாள் போடுறேன். ஓகே, எப்போவுமே ஃபேஸ்க்கு போடும்போது இந்த இடத்துக்கும் போடணும். இந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு சுருக்கம் வந்துட்டு இங்கே இங்கே நெத்தியில் இந்த இடத்துல தான் வரும். ஸோ அதனால் இந்த இடத்த இந்த இடத்த நல்லா இப்படி இழுத்து விட்டிங்கன்னா வராது. இந்த இடமும் இப்படி செஞ்சோன்னா வராது. இந்த மசாஜ் இல்லை, நான் அந்த மசாஜ் ஃபுல்லாக செஞ்சு ஒரு வீடியோ போடுறேன், பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னு. ஸோ எம் நான் அப்படியே யங்காக இருக்கேன்னு நான் சொல்ல வரல, பட் கொஞ்சம் வந்துட்டு வயசாகிற சின்ன வயசுலேயே வந்து ரொம்ப சுருக்கம் உளுந்து ஒரு மாதிரி ஃபேஸ் எல்லாம் டல்லாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கெல்லாம் இப்போ நாற்பது வயசு ஆயிடுச்சு, ஆனால் நான்லாம் கொஞ்சம் நல்லா தானே இருக்கேன். ஸோ அது வந்துட்டு தொடர்ந்து வீட்டில் இருக்கிற ஹோம் ரெமடி ரெமெடிஸ். நான் வந்து இதுவரையிலையுமே என்னோடய ரிசப்ஷனுக்கு மட்டும்தான் பார்லரில் போய் ஃபேஷியல் பண்ணியிருக்கேன். அப்புறம் என் பையன் ஆப்ரேஷன் சென்னையில் பண்ணியிருந்தோம். ஒரு ஒன்றரை மாதம் ஹாஸ்பிட்டல்லேருந்து கண்ணங்கரேன்னு ஆகிட்டு அப்போது ஒரு வாட்டி, இப்போது ரீசெண்டாக ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் த்ரெட்டிங் பண்ணுறதுக்கு, ஹேர் கட் பண்ணுறதுக்கு, ஹேர் கட் கூட நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் தவிர வேறு எதுக்கும் பார்லரில் போய் ஃபேஷியல்னு நான் பண்ணதே இல்லை. ஏன்னா அந்த எலாஸ்டிசிட்டி வந்துட்டு லூஸ் ஆகிடும், எனக்கே தெரியும். ஸோ அதனால் நான் போக மாட்டேன். மேக்ஸிமம் தேங்காய் எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணுவேன் ஸ்கின்னுக்கு. அப்புறம் நான் வந்து ஒரு ஒரு மசாஜ் வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மசாஜ். ஸோ அவ்வளோதான். பயமாக இருக்கா?